நேற்று தர்மேந்திர பிரதான் என்ன பேசி இருக்கிறார் பாராளுமன்றத்தில் தமிழ்நாட்டை சார்ந்தவங்க நாகரிகம் இல்லாதவங்க அராஜகவாதிகள்னு நாடாளுமன்றத்திலே நாவடக்கம் இல்லாம பேசி இருக்கிறார் ஆனால் பேசி அரை மணி நேரத்தில் அவர் பேசினதை திரும்ப பெற வச்சிருக்காங்க நம்முடைய தமிழ்நாட்டு எம்பிக்கள் நாற்பது பேர் போய் என்ன பண்ணாங்கன்னு கேட்டவங்களுக்கு எல்லாம் நேற்று சரியான பதில் கிடைச்சிருக்கு அதிமுக உறுப்பினர்கள் போல பாஜக அரசுக்கு லாலி பாடிக்கிட்டு இல்லாம தமிழ்நாட்டின் உரிமைக்கு யாருக்கும் பயப்படாம போராடுவோம்னு நிரூபிச்சிருக்கிறாங்க இந்தி சமஸ்கிருதத்தை ஏத்துக்கிட்டாதான் தமிழ்நாட்டுக்கு தர வேண்டி அவர்களுக்கே கோடி தருவோம் தருவோம்னு திமுரா பேசுகிறார் யாரு ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் உறுதியா திட்டவட்டமா கோடி தந்தாலும் நாசகார நாக்பூர் திட்டத்தை மானம் அவன் கேட்ட மரணம் அவன் ஆடிய விளையாட்டுன்னு எழுதினார் யாரு நம்ம தலைவர் கலைஞர் அந்த தலைவரை வாரிசுகள் நாங்கன்னு நம்ம எம்பிக்கு நாடாளுமன்றத்தில் காட்டிட்டாங்க ஏழை எளிய மக்களின் அறுபத்தி மூன்று ஆண்டுகால பிரச்சனை தீர்வு காணும் வகையில் சென்னை மற்றும் சுற்றியுள்ள மாவட்டங்களில் பெல்ட் ஏரியாக்களில் ஆட்சேபணையற்ற புறம்போக்கு நிலங்களில் வசித்து வரும் மக்களுக்கு பட்டா வழங்க உத்தரவிட்ட தாயு மாணவராம் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை செங்கல்பட்டு மண்ணில் விழா பேருரையாற்ற உங்களின் பலத்த கரவொலியுடன் அன்புடன் அழைக்கிறோம் அன்புள்ள செங்கல்பட்டு மாவட்ட அரசு விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் கே கே எஸ் எஸ் ஆர் ராமச்சந்திரன் அவர்கள மாண்புமிகு தாமு அன்பரசன் அவர்கள நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திரு டி ஆர் பாலு அவர்களை திரு செல்வம் அவர்களே சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு வரலட்சுமி மதுசூதனன் அவர்களே திரு ராஜா அவர்களே திரு கருணாநிதி அவர்களே திரு அரவிந்த் ரமேஷ் அவர்கள திரு பாலாஜி அவர்கள திரு பாபு அவர்களே கூடுதல் தலைமைச் செயலாளர் திருமதி அமுதா இயஸ் அவர்களே ஆணையர் பழனிசாமி அவர்களை துவக்கத்தில் அனைவரையும் வரவேற்று விழுந்திருக்கக்கூடிய மாவட்டத்துடைய ஆட்சித்தலைவர் திரு அருண்ராஜ் அஜியாஸ் அவர்களே மேயர் மாவட்ட ஊராட்சித் தலைவர்கள் உள்ளிட்ட உள்ளாட்சி அமைப்பினுடைய பிரதிநிதிகளை அரசு உயர் அலுவலர்களை நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய பயனாளிகளை என்னுடைய பாசத்திற்கும் பேரன்பிற்கும் உரிய மகளிர் சுய குழுவை சார்ந்திருக்கக்கூடிய சகோதரிகளை தாய்மார்களை பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் நீர்நிலைகளும் ஏரிகளும் நிறைந்து நீர்நிலைகளில் செங்கழு பூக்கள் அதிகமாக இருப்பதால செங்கழு நீர்பட்டுன்னு அழைக்கப்பட்டு இன்னைக்கு தலைநகர் சென்னையோட நுழைவாயிலாக இருக்கக்கூடிய இந்த செங்கற்பட்டு சிற்பக்கலையும் அதனுடைய சிறப்பையும் தமிழ் கலை பெருமையையும் சொல்லும் மாமல்லபுரம் உள்ள மாவட்டம் இந்த செங்கல்பட்டு அப்படிப்பட்ட இந்த மாவட்டத்தில் தொழில் வளர்ச்சியில் சிறந்து விளங்க கழக ஆட்சி காலத்தில் மகேந்திரா விப்ரோ பிஎம்டபிள்யூ பிளக்ட்ரானிக்ஸ் பாக்ஸ்கான் டெல் சாம்சங் இன்போசிஸ் டிவிஎஸ் சீமென்ஸ் நிசான் போர்ட் அப்போலோ டயர்ஸ் பல்லாவரத்தில் தமிழ்நாடு டாடா பார்மா செட்டிகல்ஸ் தொழிற்சாலை மறைமலை நகரில் மெட்ராஸ் மேக்னெட்டிக் மீடியா லிமிடெட் தொழிற்சாலை ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு ஏக்கர் நிலத்தில் எம்பிபிஎல் புதுப்பிக்கப்பட்ட நிறுவனம் திருப்பூரில் ஐநூறு ஏக்கர் பரப்பளவில் இயந்திரங்கள் மூலம் உப்பு உற்பத்தி செய்யக்கூடிய தொழிற்சாலை ஸ்ரீராம் ஆட்டோ உதிரி பாகங்கள் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலை சிங்கபெருமாள் கோயில் அருகே மகேந்திரா நிறுவனத்தின் சார்பில் இயந்திர உதிரி பாகங்கள் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலை இப்படி தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்கான நுழைவு வாயில உருவாக்குனது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி இயற்கை வளம் கலை பெருமை தொழில் வளர்ச்சியினை சிறந்து விளங்கும் இந்த செங்கல்பட்டு மாவட்டத்தில் இந்த அரசு விழாவை மிக பிரம்மாண்டமான வகையில் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய பொறுப்பு அமைச்சர் நம்முடைய அருமை சகோதரர் தாமோ அன்பரசன் அவர்களை மனதார பாராட்டுகிறேன் வாழ்த்துகிறேன் ஏராளமான சிறுகுறு நடுத்தர நிறுவனங்களை உருவாக்கி தமிழ்நாட்டோட சிறுதொழில் வளர்ச்சியில பெரும் பங்காற்றி வரக்கூடியவர் நம்முடைய தாமோ அன்பரசன் அவர்கள் முதலீட்டாளர்களின் முதல் முகவரியா தமிழ்நாடு இருக்குன்னா இவருடைய பங்கும் இருக்கு அவருடைய அமைதியான அக்கறையான உண்மையான உழைப்பின் மூலமா தமிழ்நாட்டில் பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு அதே மாதிரி தமிழ்நாட்டோட தொழில்துறையில் பெண்கள் அதிக அளவு பணியாற்றுவதற்கும் அவருடைய துறையினுடைய பங்களிப்பு முக்கிய பங்காற்றி வருகிறது அத்தகைய அமைச்சர் அன்பரசன் அவர்கள் செங்கல்பட்டு மாவட்டத்தை வளர்ச்சிமிக்க மாவட்டமாக அவர் வளர்த்து வருகிறார் அவருக்கும் இந்த மாவட்ட ஆட்சியர் திரு அருண்ராஜ் அவர்களுக்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் அதிகாரிகள் அலுவலர்கள் என அனைவருக்கும் என்னுடைய மனதார பாராட்டுக்கள் வாழ்த்துக்கள் இன்னைக்கு இந்த விழாவுக்கு ஏராளமான பெண்கள் சகோதரிகள் தாய்மார்கள் வந்திருக்கீங்க உங்கள பல பேர் மகளிர் சுய உதவி குழுக்கள்ல இருப்பீங்க உங்களை எல்லாம் பார்க்கிறப்போ வரலாற்றில் பதிவான ஒரு மாநாடு தான் என்னுடைய நினைவுக்கு வருது அதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல இதே செங்கல்பட்டுல நடந்த சுயமரியாதை இயக்கத்துடைய முதல் மாநாடு தான் அது பெண்கள் படிக்கணும் வேலைக்கு போகணும் அதுக்காக இந்த மாநாட்டில் பெண்கள் அதிக அளவு பங்கேற்கணும்னு தந்தை பெரியார் அவர்கள் அழைப்பு விடுத்தார் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டார்கள் அந்த மாநாட்டில் தான் பெண்களுக்கு ஆண்களை போலவே சமம சொத்துரிமையையும் வாரிசு பாத்திகதையும் கொடுக்கப்படணும் பெண்களும் ஆண்களை போலவே அனைத்து வேலைகளிலும் ஈடுபடணும் பள்ளி ஆசிரியர் வேலைகளுக்கு பெரும்பாலும் பெண்களே நியமிக்கப்படணும்னு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுச்சு இதையெல்லாம் சட்டத்தின் மூலமா நினவாக்கு நபர்தான் நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல முதலமைச்சராக இருந்த முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் ஏழு ஒன் ஏழு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தமிழ்நாடு சட்டமன்றத்தில் பெண்களுக்கு சொத்துல சமபங்கு என்ற சட்டம் நிறைவேற்றப்பட்டுச்சு அன்றைய தினம் மிகுந்த மகிழ்ச்சியோட முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் சட்டமன்றத்திற்கு வந்திருந்தார் அவர் வரும்போது கையில ஒரு ஆங்கில புத்தகம் ஒன்றை எடுத்து வந்தார் அது நீத கட்சி காலத்தினுடைய வரலாற்று நூல் அந்த நூல் அந்த நூல்ல இருக்கக்கூடிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்பதாம் ஆண்டு செங்கல்போட்டு சுயமரியாதை அக்க மாநாட்டு நிகழ்ச்சிகளை முதலமைச்சர் கலைஞர் வாசித்தார் அப்படியே சொல்றேன் சொல்றேன்பதாம் ஆண்டு செங்கல்பட்டு மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றப்படும் போது எனக்கு அஞ்சு வயசு கலைஞர் சொல்றார் எனக்கு அஞ்சு வயசு அறுபது ஆண்டுகள் கழிச்சு என்னோட இத சட்டமாக கொண்டு வர வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு அத்தகைய சுயமரியாதை மாநாட்டுக்கு அடிகொழிய பெரியார் வாழ்க அவரது வழி தோன்றல் பேரறி அண்ணா வாழ்க்க சொல்லி இந்த சட்டத்தை எல்லோரும் நிறைவேற்றி தரணும்னு பேசினார் இப்போ அதை உச்ச நீதிமன்றமும் அங்கீகரிச்சிருக்கு பெண்களுக்கு சொத்துரிமை வேணும் பெண்களுக்கு கல்வி வேணும் வேலைகள் வேணும் ஆசிரியர் பணி தரணும்னு தீர்மானம் போட்ட காலத்தெல்லாம் தாண்டி இன்று எல்லா துறைகளிலும் பெண்கள் கோலோச்சுகிற காலத்தை பார்க்கிறோம் ரெண்டு நாட்களுக்கு முன்னால சென்னை நேரு விளையாட்டு அரங்கத்தில் நடந்த உலக மகளிர் தின விழாவில் நான் பங்கெடுத்தேன் காவல்துறை முதல் விளையாட்டுத்துறை வர எல்லா துறையை சார்ந்து நம்முடைய சகோதரிகள் தூள் கலப்பினாங்க அதுலேயும் அந்த மேடையில பேசின சகோதரியோட பேச்சு அவ்வளவு உணர்ச்சி இருந்துச்சு உருக்கமா இருந்துச்சு கூலி வேலைக்கு போற தந்தைக்கு பிறந்த ஒரு மாணவி இன்று விளையாட்டுல முன்னணியில் இருக்கிறதா சொன்னார் தற்கொலைக்கு முயன்ற அதற்கு பிறகு காப்பாற்றப்பட்ட ஒரு சகோதரி இன்று மகளிர் சுயோதை குழு வச்சு பலருக்கும் வேலை கொடுக்கிற தொழில் முனைவரா இன்றைக்கு இருக்கிறார் இப்படி பலர் பேசினாங்க இதுக்கு காரணம் நம்ம ஆட்சிகளை பெண்களுக்கு பொருளாதார கொடுத்திருக்கிறோம் மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை மகளிருக்கு மட்டும் கட்டணம் இல்லா விடியல் பயண வசதி புதுமை பெண் திட்டத்தில் மாதம் ஆயிரம் ரூபாய் இந்த மூன்றும் பெண்களுடைய சம பங்களிப்பு அதை அதிகமாக்கி இருக்கு இதுதான் தந்தை பெரியாரும் பெரிய அண்ணாவும் முத்தமுடைய கலைஞரும் காண விரும்பின காட்சி இதுதான் திராவிட மாடலுடைய ஆட்சியினுடைய மாட்சி இந்த நான்காண்டு காலத்துல செங்கல்பட்டு மாவட்டத்தில் மட்டும் பயனடைந்த பயனாளிகள் பட்டியலை வாங்கி பார்த்தேன் மிகுந்த மகிழ்ச்சியாக இருந்துச்சு சுருக்கமாக அதை உங்ககிட்ட பகிர்ந்திக்க விரும்புகிறேன் நான் கொஞ்சம் கடந்து வந்திருக்கிறேன் நீங்களெல்லாம் ஒளிமிகுந்த முகத்தோட உட்கார்ந்தீங்க இப்ப பசி மிகுந்த முகமாக மாறி இருக்கிறீங்க நீங்க சேர்த்தோன்னு சொல்றேன் அதனால சுருக்கமா பேசி முடிக்கிறேன் காரணம் வருகிற வழியெல்லாம் வரவேற்பு சாலை நிறுவனங்கள் வருங்களும் திருக்கள் இந்த செங்கல்பட்டு வந்து சேருகிற வரையில் சாலையின் இருமுறைகளும் ஆண்கள் பெண்கள் இளைஞர்கள் மாணவர்கள் மாணவியர்கள் தந்த வரவேற்பை பெற்றுக் கொண்டு ஒருவருக்கும் தாமதமாகிவிட்டு அதற்காக நான் உங்களிடத்தில் என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் காலங்கிறது வந்தமைக்காக இருக்கக்கூடிய இந்த ஆட்சியினுடைய திட்டங்களை நிறைவேற்றப்படக்கூடிய சாதனைகளை சுருக்கமா சொல்ல வேண்டும் என்று சொன்னால் குறிப்பாக இந்த செங்கல்பட்டு மாவட்டத்தை மட்டும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த மாவட்டத்தில் மட்டும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் மூன்று லட்சத்தி நூற்றி எழுபது பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கிடைக்குது புதுமை பெண் திட்டத்தில் இந்த மாவட்டத்தில் மட்டும் பதினைஞ்சாயிரத்தி எழுநூற்றி பதினைந்து மாணவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கிடைக்குது அதே போல் தமிழ் புதன் திட்டத்தில் பத்தாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தி ஏழு மாணவர்கள் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வாங்கி கொண்டிருக்கிறார்கள் அதே போல் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டத்தில் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி மாணவ மாணவியர் பயனடைந்து பசி இல்லாமல் இன்றைக்கு அவங்க படிச்சுக்கிட்டு இருக்காங்க ஐநூத்தி இருபத்தி மூணு மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி கருவிகள் வழங்கப்பட்டிருக்கு பதினான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி பேருக்கு நகர்ப்புற வாழ்வீடு மேம்பாட்டு திட்டத்தில் வீடுகள் வழங்கப்பட்டிருக்கு மகளிர் சுய மூலமா நாற்பத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பேர் பயனடைந்திருக்கிறாங்க இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம் இன்றைக்கு வருவாய்த்துறை அமைச்சரும் துறையினுடைய செயலாளர் ஏற்கனவே அறுபத்தி அஞ்சு பேருக்கு பல்வேறு வகையான பட்டாக்கள் வழங்கப்பட்டிருக்கு இன்னைக்கு பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி வரைக்கும் பட்டா வழங்கப்பட இருக்கு அது மட்டுமல்ல போன மாதம் நடந்த அமைச்சரவை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின் அடிப்படையில் நீண்ட காலமா குடியிருந்து பகுதியவருக்கு பட்டா வழங்குகிற திட்டத்தை இந்த மாவட்டத்தில் முதல்ல நான் தொடங்கி வச்சிருக்கிறேன் தமிழ்நாடு முழுக்க இந்த திட்டத்தினால் பல ஆயிரம் குடும்பங்கள் விரைவில் பயனடைய போறாங்க இப்படி ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒவ்வொரு தனி மனிதருக்கும் பார்த்து பார்த்து நன்மை செய்யக்கூடிய அரசு தான் நம்முடைய திராவிட மாடல் அரசு என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும் முதல்வரின் முகவரி என்ற துறையின் கீழே கடந்த நாலு வருஷத்துல ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒரு மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டிருக்கு இது மக்களாட்சியினுடைய மாபெரும் சாதனை இது மக்கள் தங்களுடைய கோரிக்கைகள் அனுப்பினாதான் நடவடிக்கைன்னு இல்லாம கோரிக்கை மனுக்களை அரசாங்கமே மக்களுடைய இருப்பிடத்திற்கு சென்று வாங்கணும்னு நான் நினைச்சு தான் மக்களுடன் முதல்வர் என்கிற அந்த திட்டம் அந்த திட்டத்தின் மூலம் இந்த செங்கல்பட்டு மாவட்டத்தில் மட்டும் ஐம்பத்தி இரண்டாயிரத்தி எண்பத்தி மூணு மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டிருக்கு செங்கல்பட்டு மாவட்டம் மூவரசம்பட்டில வசிக்கிற மாலதி என்ற பெண் பேசினதை நீங்க எல்லாம் சமூக வலைதளத்தில் பார்த்திருப்பீங்க நான் பார்த்தேன் என்ன சொன்னால் என் மகன் ஒரு மாற்றுத்திறனாளி கவனிச்சுக்கிட்டு நான் வீட்டிலே இருக்கிறதுனால வேலைக்கு போக முடியல எனக்கு வீட்டில் இருந்தபடியே தொழில் செய்ய கடன் வழங்கணும்னு மக்களுடைய முதல்வர் திட்டத்தை மனு கொடுத்துருந்தாங்க மனு கொடுத்த ஒரே மாசத்துல எனக்கு வங்கி மூலமா இருபத்தி விழுக்காடு மானியத்தோட கடன் உதவி தரப்பட்டுச்சு இப்ப வீட்டில் இருந்தபடியே என்னுடைய மகனையும் பார்த்துக்கிட்டு துணிகளையும் வாங்கி விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் என்று இந்த மாலதி சொல்லியிருந்தார் இப்படி எத்தனையோ லட்சம் பேர் வாழ்க்கையில் நேரடியா உதவிகளை அவங்களுக்கு செஞ்சுக்கிட்டு வரக்கூடிய ஆட்சி தான் நம்ம ஆட்சி கடந்த நான்கு ஆண்டுகள் மட்டும் செங்கல்பட்டு மாவட்டத்தை வளர்த்தெடுத்த ஏராளமான பணிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கு சில முத்திரை திட்டங்களை மாத்திரம் நான் தலைப்புச் செய்தியா மட்டும் சொல்ல விரும்புகிறேன் கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் அமைக்கப்பட்டதோடு அங்க ஆறு ஏக்கர் பரப்பளவில் நீரோட்டோடு கூடிய புதிய பூங்காவும் பயன்பாட்டுக்கு கொண்டு இருக்கு செங்கல்பட்டுல தொண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய பேருந்து நிலையம் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருது மாமல்லபுரத்தில் எழுபத்தி நாலு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய பேருந்து நிலையம் அமைக்கக்கூடிய பணி நடைபெற்று வருது வரதராஜபுரம் முடுச்சூர் ஆமனி பேருந்து நிலைய கட்டுமான பணிகள் நாற்பத்தி ரெண்டு கோடிய எழுது லட்ச ரூபாய் மதிப்பீட்டில் உருவாக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டுச்சு நெம்மேளியில கடல் நீரை குடிநீரகூடிய திட்டம் நாலாயிரத்தி இருநூத்தி எழுபத்தாறு கோடி ரூபாய் மதிப்பில் நடைபெற்று வருது மரமல்ல நகர்ல புதிய தாவரவியல் பூங்கா உலக புகழ்பெற்ற லண்டன் க்யூ கார்டன் அதோடு சேர்ந்து முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டிருக்கு தாம்பரம் அரசு ரூபாய் மதிப்பீட்டில் மாவட்ட மருத்துவமனையாக தரம் உயர்த்த பணிகள் செங்கல்பட்டு மாவட்டத்தில் கோடி ரூபாய் மாவட்ட விளையாட்டு வளாகம் அமைக்கும் பணி நடைபெற்று வருது பணிபுரியும் பெண்களுக்கான தோழி விடுதிகள் குடுவாஞ்சேரி மற்றும் தாம்பரத்தில் இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்டு செயல்பாட்டில் இருக்கு நாற்பத்தி மூணு கோடி ரூபாய் செலவுல குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறை சார்பில் ஒருங்கிணைந்த பயிற்சி மையம் மற்றும் அரசு பாதுகாப்பு ஆத்தூர் செங்கல்பட்டு மாவட்டம் முட்டுக்காடு படகிழத்துல மிதவை உணவகம் பயன்பாட்டில் இருக்கு நங்கூர் மெட்ரோ ரயில் நிலையம் அருகே ஐம்பத்தி ரெண்டு சென்ட் கபரிஸ்தான் அமைச்சர் அன்பரசன் ஒரு கோரிக்கையற்று அதுவும் அமைக்கப்படுகிறது இதன் தொடர்ச்சியா ஒரு புதிய அறிவிப்பை இந்த விழா மூலமாக நான் அறிவிக்க விரும்புகிறேன் அப்படி அறிவிக்கலன்னா அன்பரசன் விடமாட்டார் தொழில்துறையில் முன்னணியில் இருக்கக்கூடியது செங்கல்பட்டு மாவட்டம் நேற்று கூட அதுக்கான உதாரணமாக நேற்று கூட அடிக்கல் நாட்டின விழா நடந்துச்சு ஒரே ஆண்டில் பணிகளை முடிச்சு கோத்ரேஜ் என்ற உற்பத்தி ஆலயத்தை நான் திறந்து செங்கல்பட்டு மாவட்டத்தை தொழில் வளர்ச்சி மேலும் ஊக்குவிக்கிற வகையில் செய்யூர்ல சுமார் ஏக்கர் பரப்பளவில் புதிய பூங்கா அமைக்கப்படும் விழா மூலமாக அறிவிக்கிறது மகிழ்ச்சி அடைகிறேன் அறிவித்தாலும் அதெல்லாம் வேகமா அரசாணை ஆகும் செயல்பாட்டுக்கு வரும் அது மட்டுமல்ல திட்டங்களை முடிச்சு திறப்பு விழாவுக்கு நானே வருவேன் இப்படி துரிதமாக செயல்படுகிற காரணத்தால் தான் இந்தியாவோட இரண்டாவது வளர்ந்த பொருளாதார மாநிலமாக தமிழ்நாடு இன்றைக்கு உயர்ந்திருக்கு பொருளாதார குறியீடுகள் எல்லாத்திலையும் தமிழ்நாடு வளர்ச்சி எட்டிக்கிட்டு வருது கடந்த மூணு ஆண்டுகளில் பத்து லட்சம் கோடிக்கு மேலான தனியார் முதலீட்டு திட்டங்களை வர்றது உறுதி செய்யப்பட்டிருக்க அதுக்கு காரணம் நம்ம ஆட்சி மீதான நம்பிக்கை வறுமை இல்லை பட்டினிச்சாவி இல்லை என்ற நிலையில் திறமையான வளமான உண்மையான நிர்வாகத்தை நாம் நடத்திட்டு வரோம் சில தடைகள் மட்டும் இல்லைன்னா தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி இன்னும் வேகமாக அளர்ந்திருக்கும் நேற்று நாடாளுமன்றத்தில் நடந்த நிகழ்ச்சியெல்லாம் டிவியில் கொள்கைய அதாவது இந்தி சமஸ்கிருதத்தை ஏத்துக்கிட்டாதான் தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய இரண்டாயிரம் கோடி ரூபாய் தருவோம்னு திருமுரா பேசுகிறார் யாரு ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் அவங்க தேசிய கல்விக் கொள்கைன்ற பேரில் புகுத்துற கொள்கை என்ன என்ன கேட்டீங்கன்னா தமிழ்நாட்டுடைய கல்வி வளர்ச்சியை மொத்தமா அழிச்சு ஒழிச்சிடணும் நாம அதை எதிர்க்கிறோம் கல்விக்குள்ள மாணவர்களை கொண்டு வர முயற்சியாம கல்வியிலிருந்து மாணவர்களை நீக்கம் செய்வதற்கான அத்தனை செயல் திட்டங்களும் தேசிய கல்விக் கொள்கையில் இருக்கு கல்விய தனியார்மயமாக்குறது பணக்காரர்களுக்கு மட்டுமே உயர்கல்வி நிலையை ஏற்படுத்துறது கல்வியை மதவாதத்தோடு புகுத்துறது சின்ன பிள்ளைங்களுக்கு கூட பொது தேர்வு கலை அறிவியல் பொறியியல் படிப்புகளுக்கு நீட் மாதிரி நுழைவுத் தேர்வு கல்வியில ஒன்றிய அரசோட அதிகார குவிப்புக்கு வழிவகுக்குது இப்படி நிறைய இருக்கு இதையெல்லாம் பார்த்துத்தான் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோம்னு உறுதியா சொல்றோம் ஆனா இதையெல்லாம் தான் உங்க நிதி உங்க கைக்கு வரும்னு பிளாக்மெய் பண்றார் யாரு ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் அதனால தான் ஏற்கனவே உறுதியா சொன்ன திட்டவட்டமா சொன்ன அழுத்த சொன்னேன் இரண்டாயிரம் கோடி இல்லை நீங்க பத்தாயிரம் கோடி தந்தாலும் உங்களுடைய நாசகார நாக்பூர் திட்டத்தை ஏத்துக்க மாட்டோம் திட்டவட்டமாக நான் சொன்னேன் இந்த மேடையில அதைத்தான் திரும்பவும் சொல்லுகிறேன் உறுதியோடு தெரிவிச்சுக்கிறேன் அது மட்டும் இவங்களுடைய சதிகளுக்கு எதிராக விடாம போராடுறத தாங்கிக்க முடியாத நேற்று தர்மேந்திர பிரதான் என்ன பேசியிருக்கிறார் தமிழ்நாட்டை சார்ந்தவங்க நாகரிகம் இல்லாதவங்க அராஜகவாதிகள்னு நாடாளுமன்றத்தில் அரை மணி நேரத்தில் அவர் பேசினதை திரும்ப பெற வச்சிருக்காங்க நம்முடைய தமிழ்நாட்டு எம்பிக்கள் போர்க்குரலுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த மேடையின் மூலமாக உங்களின் சார்பில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் மானம் அவன் கேட்ட தாளாட்டு மரணம் அவன் ஆடிய விளையாட்டுன்னு எழுதினார் யாரு நம்ம தலைவர் கலைஞர் அவர்கள் அந்த தலைவரை கலைஞருடைய வாரிசுகள் நாங்கன்னு நம்ம எம்பி நாடாளுமன்றத்தில் காட்டிட்டாங்க அது மட்டும் இல்ல அதிமுக உறுப்பினர்கள் போல பாஜக அரசுக்கு லாலி பாட்டுகிட்டு உரிமைக்கு யாருக்கு பயப்படாமல் நிரூபிச்சிருக்கிறாங்க நாற்பது பேர் போய் என்ன பண்ணாங்கன்னு கேட்டவங்களுக்கு எல்லாம் நேற்று சரியான பதில் கிடைச்சிருக்கு இதோ போர்குலத்தோடு தமிழ்நாட்டுக்காக போராடுவோம் இதே பொறுப்புணர்வோடு மக்களாட்சியை நடத்துவோம் அதுக்கு இப்போது போல எப்போவும் மக்களான உங்க ஆதரவு தொடரணும் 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 என்று கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்